ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, சவேரியார்பாளையம் பங்கின் நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, திருத்தொண்டர்களே, பாசமான அருள் பணியாளர்களே, முக்கியமாக நம்முடைய பங்கு தந்தை அருள் பணி சிங்கராயன் அவர்களே, உங்கள் எல்லாருக்கும் நமது பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஃபீஸ்ட் எல்லாருக்கும். இவ்வளவு திரளாக மக்கள் கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் மட்டுமல்ல, நான் போகும் இடமெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்ற போது யாராவது ஒரு சிலராவது மனம் திருந்தி இன்னும் நல்ல வாழ்க்கை வாழ மாட்டார்களா என்பதுதான் என்னுடைய ஏக்கம். ஆகையினால் தான் நான் சொல்லுவேன், நம்ம பங்கு சாமியாருக்கும் தெரியும், பிஷப் பிரசங்கம் வைக்கும்போது யாரும் அசையாதீங்க, சத்தம் போடாதீங்க, குழந்தைகளை அழ விடாதீர்கள் என்று எல்லாரும் தெரிந்திருக்கிறார்கள். இந்த நம்முடைய திருவிழா நாளிலே திரு அவை திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் கொண்டாடுகிறது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி எப்படி தொடங்குகிறது என்று உங்களுக்கு தெரியும். யூதேயாவின் பாலை நிலத்திலே ஒரு குரல் ஒலிக்கிறது. சொல்லப்பட்ட செய்தி என்னவென்றால் இதுதான்: மனம் திரும்புங்கள், இறை ஆட்சி அண்மையில் உள்ளது, இறைவன் பக்கத்தில் இருக்கிறார், மனம் திரும்புங்கள். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் எனக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், பிஷப் நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவருக்காக இன்னும் முழுமையாக உங்களையே கொடுக்க வேண்டும் என்று இறைவன் சொல்வதாக நான் நினைக்கிறேன். அதே வார்த்தை தான் இந்த திருப்பலியில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு சொல்லப்படுகிறது, மனம் திரும்பு. நூற்றாண்டு விழாவுக்கு இந்த கோயிலிலே அழகான கோபுரம் உருவானது. மிக அழகாக இருக்கிறது இந்த ஆலயம். தந்தை ஒருவர் அந்த மணிக்குண்டை கட்டினார்.
பக்கத்தில் பூமனூர் பெரிய நாயகி அன்னையின் திருத்தலம். அடுத்த வாரம் மேடுதானப்பட்டியிலே அந்த சிற்றாலய மந்திரிப்பு திருவிழா, கொண்டாட்டம், ஜோடனை, ஆரவாரம், ஆடம்பரம், இதெல்லாம் எதற்காக? இந்த அடிப்படை செய்திக்காக. என் பாசமான சவேரியார் பாளையம் பங்கு மக்களே, மனம் திரும்புங்கள். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறாரா, தூரத்தில் இருக்கிறார் என்று நினைக்காதே. ஆண்டவர் நீ செய்வதை பார்க்கிறார், நீ பேசுவதை கேட்கிறார். நேர்மையாக இருக்கிறாயா, உண்மையாக இருக்கிறாயா, ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். பாருங்கள், அன்றைக்கு திருமுழுக்கு யோவான் முதலில் தன்னுடைய வாழ்வால் நமக்கு காட்டினார். எப்படி அவருடைய ட்ரெஸ்ஸு ரொம்ப சிம்பிள் பாருங்க, ஒட்டக மயிராடை அணிந்திருந்தாராம், லெதர் பெல்ட் அணிந்திருந்தாராம். அவருடைய உணவு பாருங்கள், வெட்டுக்கிளியும் காட்டும் தேனும் தான். ரொம்ப பந்தா பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன், சிம்பிளா இரு, எளிமையாயிரு, உன்னுடைய பெருமை உன்னுடைய நடத்தை உன்னுடைய பண்புகளில் என்று சொல்லுகிறார் போல இருக்கிறது. அப்புறம் பார்க்கிறோம், அவருடைய எளிமையோடு சேர்ந்து அவருடைய தாழ்ச்சியை பாருங்க. எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதி கொண்டவன் கிடையாது. ஆண்டவர் இயேசுவை சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். நான் நீரால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் தூய ஆவியால் நெருப்பால் ஞானஸ்நானம் கொடுப்பார். இயேசு பெரியவர். பாருங்க, அவருடைய செயல்பாடுகள் பாருங்கள், எளிமை, தாழ்ச்சி. பிரியமான மக்களே, நம்ம எல்லாரும் ஆடம்பரத்துக்காக அலைய வேண்டாம். தேவையான பொருட்கள் தேவைதான், ஆனால் எளிமை, இன்னொரு பக்கம் தாழ்ச்சி. தாழ்ச்சிக்கு நான் விளக்கம் சொல்லுவேன். Humility is the recognition that we need God and we need others. தாழ்ச்சின்னா என்ன தெரியுமா? கடவுள் நமக்கு தேவை என்று உணர்வது.
நம்முடைய குடும்பம், நம்முடைய உறவுகள், நண்பர்கள் எல்லாரும் தேவை என்பதை உணர்வது என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். சில பேர் எனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்னு இருந்தா நிச்சயமா ஆண்டவருக்கு ஏற்புடையவர்கள் கிடையாது. தொடக்கத்தில் நம்முடைய தந்தை செல்வை சொன்னார், எப்படி தாட்சியோடு நோயாளிகளை கவனித்து கொண்டார், ஏன் அவர்களை கழுவிய தண்ணீரை கூட குடித்தார் நம்முடைய பாதுகாவலர் சவேரியார். அவர் எழுதி கொடுத்துட்டு வந்தார் இந்தியாவுக்கு வரும்போது, இந்த சபைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், யார் தலைவராக தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்களுக்கு கீழ்ப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். பார், நம்முடைய பாதுகாவலர் பிரான்சிஸ் சவேரியாரை பார்க்கிறோம். எத்தனை வருஷம் உயிராக இறந்தார்? நாற்பத்தாறு வயசுல இறந்துட்டார். பத்தொன்பது வயசுல வீட்டை விட்டு கிளம்புனார் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் படிக்கிறதுக்கு. ஒரு நாலஞ்சு வருஷத்தில் மனம் மாறினார். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன் என்று புனித இஞ்ஞாசியார் அவரிடம் அடிக்கடி சொன்னார். அதை கேட்டு மனம் தொடப்பட்டார். முப்பத்தாறு வயசுல இந்தியாவுக்கு வந்து சேர்ந்தார். முப்பத்தஞ்சு வயசுலே கிளம்புனார். பதிமூன்று மாதம் பயணம் இந்தியாவுக்கு வந்து சேர. ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ரெண்டில் வந்தவர் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ரெண்டில் மரித்தார். எத்தகைய வாழ்க்கை முறை! எளிமை, தாட்சி, கனிவு, இரக்கம். எண்பதாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து நற்செய்தி அறிவித்தார். இந்தியாவில், இலங்கையில், இந்தோனேஷியா தீவுகளில், ஜப்பானில், சீனாவுக்கு போகிற வழியில் பக்கத்தில் இருந்த தீவிலே மரித்தார். எவ்வளவு தாகம் பாருங்க. இங்கே இருக்கிற எவ்வளோ பேருக்கு நாற்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. சவேரியார் எவ்வளவு செஞ்சாரே, நம்ம என்ன செஞ்சோம்னு நம்ம கேட்டு பார்க்கணும். ஒவ்வொரு நாளா ஆண்டவர் நமக்கு போடுகிற பிச்சை.
நாற்பத்தாறு வயசு முடிஞ்சவங்களாம் இன்னைக்கு சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுக்கிற இரக்கத்தின் நாள், இரக்கத்தின் வாரம். இன்னும் சில பேருக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு கூட நாற்பத்தாறு வயசு முடிஞ்சிடும், நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? இன்றைக்கு இந்திய மக்கள் பல ஆண்டவரை தெரிந்து கொள்ள காரணமாய் இருந்தது நம்முடைய சவேரியார். நான் என்ன செய்திருக்கிறேன் என்று நம்மையே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கு பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னைக்கு திருமுழுக்கு யோவான் சொன்ன அதே செய்தியைத்தான் மீண்டுமாக சவேரியார் சொன்னார். மனம் திரும்புங்கள், ஆண்டவரை நம்புங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதற்கேற்ப வாழுங்கள். சும்மா வீண் பெருமை பேசாதீங்க. எங்கள் ஊர் சவேரியார் பாளையம்மா, பூமனூரா, நாங்களாம் அந்த காலத்து கிறிஸ்தவங்க. வீண் பெருமை பேசாதீர்கள். இன்றைக்கு புனித திருமுழுக்கு யோவான் என்ன சொன்னார்? நாங்கள் அபிரகாமின் பிள்ளைகள் என்று பெருமை பேசாதீர்கள். சதுசேயர்களை பார்த்து, பரிசேயர்களை பார்த்து, கடவுளை நம்பு, அடுத்தவர்களை மதித்து நீ வாழ வேண்டும். கடவுளுக்கு வல்லமை உண்டு கற்களிலிருந்து கூட பிள்ளைகளை தருவதற்கு. அவங்கெல்லாம் பார்த்து எவ்வளவு தைரியமா அவர் கூப்பிடுறார் பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே. அவங்கெல்லாம் உண்மையாகவே மனத்தளவிலே முழுமையாக மாறிவிட்டார்கள் என்று அவர் நம்பவில்லை. எனவேதான் அவர் அவர்களை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளே என்று கூப்பிடுகிறார். நம்ம மனசுல மாறலன்னா இன்றைக்கு என் வழியாய் வெளிப்படுகிற இறை வார்த்தை உங்களை தொடவில்லை என்றால் விரியன் பாம்பு குட்டிகளே தான் சொல்லுவார். மனம் திரும்பினோம் என்று சொன்னால் போதாது, மனம் திரும்பியதற்கேற்ப நற்செயல்களை செய்து காட்டுங்கள். இன்னையிலிருந்து குடிப்பதை நிறுத்துற அப்படின்னு சில பேர் சொல்லணும். குடிக்கிறவங்க யாராவது இங்க இருந்தா இன்னையிலிருந்து அங்கங்க போய் வீணா சுத்திக்கிட்டே இருக்க மாட்டேன், குடும்பத்துக்காக தியாக வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்ல வேண்டும். கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். இன்றையிலிருந்து எல்லாரோடும் சமாதானமாக இருப்பேன் என்று சொல்ல வேண்டும். மனம் திரும்பியதற்கேற்ப வாழ்க்கை வாழுங்கள்.
தீர்ப்பு அண்மையில் உள்ளது. ஆண்டவர் நிச்சயமாக தீர்ப்பிடுவார். ஆண்டவருக்கு பயந்து அவருடைய அன்பை உணர்ந்து புது மனிதர்களாக வாழுங்கள். பிரியமானவர்களே, இந்த திருவருகை காலத்திலும் சரி, பின்னாளில் தவ காலத்திலும் சரி, இன்னும் அதிகமாக மீண்டும் மீண்டும் மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள். ஆண்டவர் கெஞ்சி கேட்கிறார். பாருங்கள், எனக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படியெல்லாம் யாரும் நன்றாக சொல்லவில்லையே என்று நான் சில நேரத்திலே நினைத்து பார்த்தது. இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். சவேரியார் பாளையம், புனித சவேரியார் திருவிழா, மனம் மாறு, ஆண்டவருக்காக வாழ்ந்து காட்டு. இன்னொரு பக்கம் பார்க்கிறோம், இன்றைய முதல் வாசகத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அழிஞ்சு போயிட்டோம் அப்படியெல்லாம் நம்ம நம்பிக்கை இழக்க வேணும். நம்ம எல்லாருக்கும் இந்த நேரத்தில் இறைவன் நம்பிக்கையும் கொடுக்கிறார். எல்லாம் அழிஞ்சு போச்சு. பத்தாம் அதிகாரத்தில் எசாயா இறைவாக்குனர் நூலில் இஸ்ராயேல் மக்களுக்கு அழிவு, அசீரிய மக்களுக்கு அழிவு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. மரத்தினுடைய தண்டு மட்டும்தான் இருக்கு. இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், அந்த தண்டிலிருந்து துளிர் கிளம்பும். பிரியமானவர்களே, சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க, வேதனையில் இருப்பீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. எதிர்காலம் உண்டு. ஆண்டவர் ஒளி பிறக்கச் செய்வார், புது வாழ்வை தருவார் நிச்சயமாக. இதுவரைக்கும் இந்த அரசர்லாம் மக்கள் அழித்தார்கள். ஒரு புதிய அரசர் வரப்போகிறார். அவர் ஆவியால் நிரப்பப்படுவார். உறுதி பூசல் சமயத்தில் நம்ம படிச்சிருக்கோம், தூய ஆவியின் வரங்களின் பழைய கால பாட்டில் ஞானம் புத்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான ஏழு வரங்களை எமக்கு ஈவாய். தூய ஆவியால் நிரம்பினால் இந்த வரங்கள் எல்லாம் நிறையுமா? இந்த எல்லா வரங்களும் நிறைந்த ஒருவர் அரசராக வருவாராம். யார் அவர்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைத்தான் இது குறிக்கிறது என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அவர் மட்டுமல்ல, நாமும் ஞானத்தால் அறிவால் நிறைவோம். பாருங்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களை நிரப்புவார். ஆண்டவரால் நீங்கள் நிரம்பும் போது என்ன நடக்குமா? ஏழை எளியவருக்கு நல்லது செய்வோமா? அநீதி செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்குமா? நன்றாக அரசாழ்வாரா? நேர்மை இருக்குமா? உண்மை இருக்குமா? இதுதான் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கை முறை. அதை தொடர்ந்து பார்க்கிறோம். எங்கே பார்த்தாலும் வெறுப்பு இல்லை, ஒற்றுமைதான். பாருங்கள், எப்படிப்பட்ட மிருகங்கள் எல்லாம். ஒரு பக்கம் ஓநாய், சிறுத்தை, சிங்கம், விரியன் பாம்பு, கட்டுவிரியன் பாம்பு, இது எதுவுமே தீங்கு செய்யாதான். உன் வீட்டிலே நீ ஓநாயாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம், கட்டுவிரியன் பாம்பாக இருக்கலாம், சிறுத்தையாக இருக்கலாம். ஆண்டவர் உன் வாயை கட்டி போடுவார். அவருடைய அறிவால் நீ நிறையும் போது பாருங்க, மேட்டூர் டேமில் நிறையா தண்ணி போகுது. இங்கே நம்ம ஊர் பக்கத்தில் கூட அழகாக இருக்குது தண்ணி பார்க்கும்போது. தண்ணீரால் கடல் நிறைவது போல என்னுடைய மக்கள் என்னை பற்றி அறிவால் நிறைவார்களாம். பாருங்க, ஆண்டவரை நாம் தெரிந்து கொண்டால் என்னுடைய மலையிலே தீங்கு எதுவுமே நடக்காது. சவேரியார் பாளையத்துல எந்த தப்புமே நடக்காதாம் பாருங்க. எப்போ ஆண்டவருடைய அறிவால் நாம் நிறையும் போது பாருங்க. இன்னொரு பக்கம் பார்க்கிறோம், பசு, சிறு குழந்தை, ஆடு, யாருக்குமே எந்த தீங்குமே நடப்பதில்லை. எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு அழைப்பு. மனம் திரும்பியவர் என்பதை காட்டுவதற்காக இத்தகைய அமைதி நம்முடைய குடும்பங்களிலே இருக்க வேண்டுமாம் பாருங்கள். இந்த இரண்டாவது வாசகத்தில் இன்னும் அழகாக கேட்டோம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுல் மிக அழகாக எடுத்து சொல்லுகிறார், எல்லாரும் ஒரு மனப்பட்டவர்களாயிருங்கள். மனமாற்றம் மனமாற்றம் சொன்னேன். சண்டை போட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஆறு மாதம் பேசலைன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வர்றது, பாட்டு பாடுறது, ஜெபம் சொல்றது, படிக்கிறது எல்லாம் வேஸ்ட்டு. எல்லாம் சமாதானம் இல்லாமல் நீ ஆண்டவரை அணுகவே முடியாது பார்.
ஒரு மனப்பட்டவர்களாயிருங்கள். கெஞ்சி கேட்கிறேன், எல்லாரும் ஒன்னா இருங்க. எவ்வளவு நாள் வாழ போறோம்? இன்னும் நூறு நூத்தி ஐம்பது வருஷம் வாழ போறீங்களா? சாவு எல்லாருக்கும் ஒரு நாள் வரத்தானே போகிறது. வாழ்கின்ற நாட்களிலே ஒற்றுமையாக, அன்பாக, கனிவாக நாம் வாழ வேண்டும் தானே. ஒற்றுமையாயிருங்கள். தொடர்ந்து இன்றைய இரண்டாம் வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வேலைக்காரனானார், தொண்டரானார், அடிமையானார், ஊழியரானார். நீ உன் குடும்பத்தாருக்கு வேலைக்காரனாக வேலைக்காரியாக மாறு. எல்லாரும் ஒன்னா இருப்போம். நான் செய்ய மாட்டேன், நான் உட்கார்ந்தான் இருப்பேன், எல்லாரும் எனக்கு வேலை செய்யுங்க மிரட்டிக்கிட்டு இருந்தா ஒற்றுமை இருக்காது. பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாரையும் அழைக்கிறார். ஒரு பக்கம் எசையா பாலைவனத்திலிருந்து பாலைவனம் போல இருந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் திருமுழுக்கு யோவான் பாலைவனத்திலிருந்து மனம் மாற அழைப்பு விடுக்கிறார். தங்கள் வாழ்வாலும் வார்த்தையாலும் நல்ல மனிதர்களெல்லாம் அழைப்பு எடுக்கிறார். நம்ம ஃபாதரு, பங்கு ஃபாதரு கஷ்டப்பட்டு நமக்காக வேலை செய்கிறார் என்றால் எப்போ தூங்குறாரு, எப்போ எழுந்திருக்கிறாரு என்று தெரியவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கையே நமக்கு மனமாற்ற செய்தி. நானும் கஷ்டப்பட்டு என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் கணவருக்காக என் நேரத்தை கொடுப்பேன், உழைப்பேன் என்று எல்லாரும் முடிவு செய்ய வேண்டும். சவேரியாரை பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானை பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம். மனம் மாறுங்கள், என்னை நம்புங்கள், கனிவோடு இருங்கள், அன்போடு இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள், ஒருவர் ஒருவருக்கு வேலைக்காரராக இருங்கள் என்று ஆண்டவர் விடுக்கின்ற குரலுக்கு செவிமடுத்து புது வாழ்வு தொடங்குவோம். நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியார், நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, பெரியநாயகி மாதா நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.